Meenakshi Faculty of Arts and Science for Women at KK Nagar, Chennai. BCom, BSc, BA, BBA, BCA and Viscom. Apply now.
இது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு கோரிக்கை. இது தேசிய அளவில் பேசப்படும் ஒரு தீவிரமான சமூக பிரச்சனை. தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்திய மாநிலங்கள் முழுவதும் சாதி விட்டு சாதி திருமணம் செய்யக்கூடியவர்களை தேடி பிடித்து படுகொலை செய்யும் கொடூரம் அதிகரித்து வருகிறது. இது பட்டியல் சமூகத்தினருக்கு மட்டும் பாதிப்பை ஏற்படுத்துவதில்லை. இந்த காதல் திருமணங்கள் எஸ்சி மற்றும் ஓபிசி சமூகங்களுக்கு இடையிலான திருமணங்களாக இருந்தால் மட்டும்தான் ஆணவ கொலைகள் நடக்கின்றன என்று சொல்ல முடியாது. ஓபிசி சமூகங்களுக்கு இடையிலேயும் சாதி விட்டு சாதி திருமணம் செய்தால் இந்த ஆணவ கொலைகள் கூலிப்படையினரை ஏவி நடத்தப்படும் பேரவலம் தொடர்கிறது. எனவே தேசிய அளவில் இதற்கு ஒரு சட்டம் தேவை என்றுதான் நாம் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறோம். இந்திய ஒன்றிய அரசு இந்த சட்டத்தை இயற்ற வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம். இந்திய அரசும் அதற்கான முனைப்பை மேற்கொண்டது. மாநில அரசுகளின் கருத்தை கேட்டு அதன் பின்னர் முடிவெடுக்கலாம் என்ற நிலையிலே தள்ளி போட்டு வருகிறது. சில மாநிலங்கள் இந்த சட்டத்தை கொண்டு வரலாம் என்றும் பெரும்பாலான மாநிலங்கள் இதற்கு பதிலளிக்காமலும் இருக்கிறார்கள். தமிழ்நாடு அரசும் இதுவரையில் அந்த கேள்விக்கு விளக்கம் அளிக்கவில்லை, பதில் சொல்லவில்லை. தமிழ்நாடு அரசு என்றால் இன்றைக்கல்ல, தொடர்ந்து பல ஆண்டுகளாக இந்த தேக்கம் இருக்கிறது. அதிமுக ஆட்சியிலும் சரி, இப்போதைய ஆட்சியிலும் சரி. மாநில அரசுக்கும் இந்த சட்டத்தை இயற்றக்கூடிய அதிகாரம் இருக்கிறது என்பதனால் மாநில அரசே இந்த சட்டத்தை இயற்ற வேண்டும் என்று வலியுறுத்தும் வகையில் நாம் இந்த ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுக்கிறோம். இதுபோன்ற சட்டங்களை தேசிய அளவில் இயற்றுவதுதான் சரி. இந்திய ஒன்றிய அரசு வன்கொடுமைகள் தடுப்புச் சட்டத்தை இயற்றியதைப் போல ஆணவ கொலைகள் தடுப்புச் சட்டத்தை இயற்ற வேண்டும் என்று நாம் வலியுறுத்தி வந்திருக்கிறோம், வலியுறுத்துகிறோம்.
மாநில அரசுக்கும் இந்த அதிகாரம் இருக்கிற சூழலில் அதற்காக காத்திருக்க தேவையில்லை. இந்த மாநிலத்தில் இப்படி ஒரு சட்டத்தை கொண்டு வருவதன் மூலம் பிற மாநிலங்களுக்கு, மாநில அரசுகளுக்கு தமிழ்நாடு அரசு ஒரு முன்னோடி மாநில அரசாக வழிகாட்டும் வகையில் இந்த சட்டத்தை இயற்ற வேண்டும் என்று நாம் வலியுறுத்துகிறோம். ஏற்கனவே திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தேர்தல் அறிக்கையில் வாக்குறுதி அளித்த ஒரு கோரிக்கை தான் இந்த கோரிக்கை. திமுக ஆட்சிக்கு வந்தால் ஆணவ கொலைகள் தடுப்புச் சட்டம் கொண்டு வரப்படும், நிறைவேற்றப்படும் என்று வாக்குறுதி அளிக்கப்பட்டிருப்பதை நாம் அறிவோம். எனவே தமிழ்நாடு அரசு ஒரு முன்மாதிரி அரசாக பிற மாநில அரசுகளுக்கு விளங்கும் வகையில் இந்த சட்டத்தை உடனடியாக கொண்டு வர வேண்டும் என்று நாம் வலியுறுத்துவோம். இந்த ஆணவ கொலைகள் தடுப்புச் சட்டம் வந்து என்ன செய்யப் போகிறது என்கிற விவாதங்களையும் இப்போது சிலர் எழுப்பியிருக்கிறார்கள். சட்டங்களால் குற்றங்களை ஒழித்துவிட முடியுமா என்ற கேள்வியை எழுப்புகிறார்கள். அப்படி என்றால் அரசமைப்பு சட்டமே தேவையில்லை என்று நாம் சொல்ல நேரும். அரசமைப்பு சட்டம் என்ற ஒன்று இருப்பதனால்தான் அதனை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று அந்த சட்டத்தில் உள்ளவற்றை எடுத்துச் சொல்லி நாம் வலியுறுத்த முடிகிறது. அதைப்போல ஆணவ கொலைகள் தடுப்புச் சட்டம் என்ற ஒரு சட்டம் வந்ததும் ஆணவ கொலைகளை தடுத்துவிட முடியாது. வன்கொடுமைகள் தடுப்புச் சட்டம் அது பட்டியல் சமூகம் மற்றும் பழங்குடியினருக்கான சிறப்பு சட்டம். ஆணவ கொலைகள் தடுப்புச் சட்டம் அனைத்து தரப்பு மக்களுக்குமான சிறப்பு சட்டம். இது வெறும் பட்டியல் சமூகத்தினருக்கு, பழங்குடியினருக்கான சட்டம் இல்லை. அதனை முதலில் நாம் உள்வாங்கிக் கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். இது பொதுமக்களுக்கான சட்டம், அனைவருக்குமான சட்டம், சமூக கேடுகளை களைவதற்கான ஒரு சட்டம், சிறப்பு சட்டமாக இது தேவைப்படுகிறது என்பதை நாடு உணர்ந்திருக்கிறது. அனைத்து தரப்பு ஜனநாயக சக்திகளும் உணர்ந்திருக்கிறார்கள். எனவே அப்படி ஒரு சட்டம் தேவை என்பதை வலியுறுத்தி இந்த ஆர்ப்பாட்டத்தை நாம் ஆர்ப்பாட்டங்களை ஒருங்கிணைக்கிறோம். 9ஆம் தேதி தலைநகர் சென்னையில் நடைபெறுகிறது. அந்த ஆர்ப்பாட்டத்தில் சென்னையை சுற்றியுள்ள திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு ஆகிய மாவட்டங்களைச் சார்ந்த சிறுத்தைகள் வழக்கம் போல வந்து பங்கேற்று சிறப்பிக்க வேண்டும் என்று வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறேன். ஆர்ப்பாட்டங்களுக்கு செல்வோர் கட்டாயமாக நமது கொடிகளை ஏந்தி செல்ல வேண்டும் அல்லது கொடி துண்டுகளை அணிந்து செல்ல வேண்டும், மஃப்ளர். அதேபோல் பிளக்கார்ட்ஸ், இந்த கோரிக்கை முழக்கங்கள் அடங்கிய முழக்க அட்டைகளை ஏந்தி செல்ல வேண்டும். சமூக ஊடகங்களில் இது தொடர்பான பதிவுகளை இந்த இடைக்காலத்திலே தொடர்ந்து நீங்கள் மேற்கொள்ள வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்கிறேன்.
Meenakshi Faculty of Arts and Science for Women at KK Nagar, Chennai. BCom, BSc, BA, BBA, BCA and Viscom. Apply now.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.